வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனையை ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சுக்குமமாக இருந்து நடத்தி தருவாராகுக. வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு மகரிஷியினுடைய கேள்வி பதில். அதில் அன்பர் ஒருவர் மகரிஷியிடம் ஒரு கேள்வியை தொடுத்துள்ளார். அதாவது, உடற்பயிற்சி செய்யும் பொழுது ஏன் வலப்பக்கமாகவே ஆரம்பித்து செய்ய வேண்டும் என்று. அதற்கு மகரிஷி அவர்கள் அளித்த பதில், மனித உடலிலே உயிர் சுழற்சி, ஜீவகாந்த சுழற்சி வலச்சுழலாகத்தான் இருக்கும். வலப்பக்கம் சுற்றுவதுதான் உடலுக்கு நல்லது. அது அழுத்தம் பெறும். அப்பொழுதுதான் ஜீவகாந்தம் கூடுதல் ஆகும். அதற்கு மாறாக இடப்பக்கம் சுற்றினால் மனித காந்த ஆற்றல் குறைதல் ஏற்படும். ஒருவரை உட்கார வைத்து அவரை வலப்பக்கமாக சுற்றி கொண்டே வந்தால் அவர்களுடைய நோய் நாளடைவில் நீங்கும். மாற்றி இடப்பக்கமாக சுற்றி கொண்டே வந்தால் இருவருக்குமே நோய் வந்துவிடும். இவ்வாறான அமைப்பு இயற்கையிலேயே உடலில் அமைந்திருப்பதால் தான் இதை கடைபிடித்து நாம் எப்பொழுதும் வலப்பக்கமாக ஆரம்பித்து செய்கின்றோம் என்று வேதாத்திரி மகரிஷி அவர்கள் பதில் அளித்துள்ளார். இப்பொழுது நம்முடைய சிந்தனையாக சிறிது பார்ப்போம். அதாவது, எந்த செயல் செய்தாலும் அது வல பக்கமாக செய்யும் பொழுது அந்த செயல் பயனுடையதாகவே இருக்குங்க. அதில் தோல்விங்கிறது இருக்காது, இன்பத்தை தான் தரும். அதே மாதிரி கோடிக்கணக்கான பணம் செலவு செய்து செயற்கைக்கோள் என்ற ஒரு விண்கலத்தை விடும் பொழுது அது செயல் இழந்து விட்டதுங்களாம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கும்போது அதன் இயக்கம் ஆரம்பிக்கும் பொழுது அது இடச்சுழல் பக்கமாக சுற்றத் தொடங்கியதுங்க. அப்போ இடச்சுழல் பக்கமாக சுழலும் போது அதனால தான் அது செயலிழந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதன் பிறகு அதை வலச்சுழலாக சுற்றும்படி வடிவமைத்து அதை பின்னாடி அதை விண்ணில் விட்டனர் என்று சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ வலச்சுழலாக சுற்றுவதால் எந்த ஒரு செயலும் அது சக்ஸஸ் ஆக முடியுங்கிறது தாங்க.
மற்றும் நம்ம வீட்டில் கூட எடுத்துக்கோங்க, அன்றாடம் செய்யக்கூடிய வேலை தாங்க, எல்லோருக்கும் தெரிந்த வேலை தான் அது. அதாவது தோசையை நம்ம எடுத்துக்குவோம். தோசை சுடுவது, அதை சுடும்போது எப்பொழுதும் நம்ம வலச்சுழலாகத்தாங்க அதை சுற்றுவோம். அப்போ ஒரு ஒரு சுற்றுவட்டம் போல் ஒரு தோசையாக நமக்கு அது வடிவமை. அப்போ எந்த ஒரு செயலாக இருக்கட்டும், வீட்டில் செய்யக்கூடிய வேலைகளாக இருக்கட்டும், வெளியில் செய்யக்கூடிய வேலைகளாக இருக்கட்டும், அது வலப்பக்கமாகவே ஆரம்பிக்கக்கூடிய வேலைகளாகத்தான் இருக்குங்க. இப்போ வாகனங்களுடைய சக்கரங்களில் இருக்கிற அந்த டயர் கூட பாருங்கள், வலச்சுழலாகத்தாங்க சுற்று சுற்றி ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி வலச்சுழலாக சுற்றும் போது தாங்க நாம் எங்கே போகணுமோ அது முன்னோக்கி அந்த பயணம் செல்ல முடியுங்க. அப்போ முன்னோக்கி போகிறதுக்கு வலச்சுழலாக சுற்றினா தான் நம்மளால் அந்த வண்டி நகரும். வாழ்க்கைங்கிற பயணம் முன்னோக்கி சென்றால் தாங்க இன்பம். அது பின்னோக்கி இருந்ததுன்னா அது என்ன ஆகும்? நமக்கு ஒரு துன்பத்தை தாங்க கொடுக்கும். சாதாரண நம்ம வீட்டில் ஒரு துணி தைக்கிற தையல் மிஷின் கூட எடுத்துக்கொண்டால் கூட பாருங்கள், அது வலச்சுழலாக சுற்றினால் அது நம்ம அந்த துணியை தைக்க முடியும். அதுவே அந்த தையல் மிஷின் இடப்பக்கமாக சுற்றினால் ஊசி என்ன செஞ்சிடுங்களா, உடஞ்சி போகுதுங்களா இல்லையா? அப்போ எல்லா இயக்கங்களும் வலச்சுழலாகத்தாங்க சுற்றணும். அப்படி சுற்றும் பொழுது தான் அது நமக்கு ஒரு இன்பத்தை தரும். இது இயற்கையினுடைய நியதிங்க. இதை யாராலையும் மாற்றவோ முடியாது. அப்படி சூழ்நிலைகளை நம்ம மாற்றி அமைச்சு நம்ம அது மாதிரி நம்ம செஞ்சால் அதனுடைய விளைவு பின் விளைவாக தாங்க இருக்கும் அது. அப்போ சூழ்நிலைகளை மாற்ற வேண்டுமா அப்படின்னு பார்க்கும்போது அதை மாற்றக்கூடாது. உங்கள் சிந்தனையை மாற்றுங்கள் போதும், சூழ்நிலைகள் தானாக மாறும். உங்களை வருத்தும் சூழ்நிலையாகட்டும், முன்னேற்றம் இல்லாமல் பின் தங்கியிருக்கும் நிலையாகட்டும், சிறிய பெரிய இழப்பாகட்டும், அத்தனைக்கும் முதல் தீர்வு உங்களது ஆக்கப்பூர்வ சிந்தனை தாங்க அது. முன்னேற்றகரமான ஆக்கப்பூர்வ சிந்தனையே நமது புதிய முயற்சிக்கு தூண்டுகோலாக இருக்குங்க. நம்ம ஆக்கப்பூர்வமாக எந்த ஒரு செயல் செய்தனாலும் அதை சிந்திக்க ஆரம்பிக்கணும். பாருங்கள், கடற்கரையில் கடலை பார்த்து நம்ம நின்றுக்கிட்டு அந் அப்போ இப்போ என்ன சொல்கிறோம், இந்த இடத்தில் பூமி முடிகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கும் போது அது என்னத்தை கொடுக்கும், நமக்கு ஒரு எதிர்மறை அணுகுமுறையை தாங்க கொடுக்கும் அது. அதே சமயம் நம்ம தரையை பார்த்து திரும்பி நின்று இந்த இடத்தில் பூமி ஆரம்பமாகிறது என நினைத்தால் அது நேர்மறை அணுகுமுறையை, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு அது கொடுக்குங்க. அப்போ எந்த ஒரு செயல் செய்தாலும் நம்ம பாசிட்டிவாகவே நினைக்கணும். அதாவது நம்ம எந்த செயல் செய்தாலும் எப்படி நம்ம வந்து வலது பக்கம் ஆரம்பிக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்முடைய எண்ணங்களையும் நம்ம என்ன செய்கிறோம், நேர்மறை எண்ணங்களாகவே நம்ம மாற்றி செய்யும் பொழுது நமக்கு எல்லாமே நல்லதை தரும். நம்மளுடைய மகரிஷி கொடுத்துருக்கிற அந்த உடற்பயிற்சி ஆகட்டும், எதாக இருந்தாலும் நம்ம தவங்களில் கூட ஒரு வலச்சுழலாக துரிய தவம் கொடுக்கும்போது கூட அது வலச்சுழலாக நமக்கு தலை உச்சியில் சுழற்றி விடுவார்கள். அப்போ இதையெல்லாம் நம்ம வலச்சுழலாக நம்ம எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை நாம் என்ன செய்யணும், வலச்சுழலாக வலது பக்கமாக ஆரம்பித்து நம்ம செய்யும்போது நமக்கு வெற்றி நிச்சயம் இருக்குங்க. நம்ம அதுக்கு நம்ம வந்து முயற்சியும் தேவைங்க. முயற்சி எடுத்து அதை பயிற்சியும் தொடர்ச்சியாக இருந்தால்தான் சாதாரண மனிதனும் சாதனையாளர் ஆகலாம். நம்ம ஒரு சாதனை சாதிக்கணும்னா அதுக்கு முயற்சியும் தேவை, பயிற்சியும் தேவை. அப்போ நம்ம ஒரு சாதனை சாதிக்க வேண்டும் என்றால் மகரிஷி கொடுத்திருக்கிற அந்த பயிற்சிகளை நம்மால் தினந்தோறும் முயற்சியோடு செய்து தொடர்ச்சியாக அது இருந்தால் நாமளும் சாதனையாளர்களாக ஆகலாம் என்று கூறி இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.